வணக்கம் நம்பர்களே இந்த வீடியோவில் டூ பிஹெச்கே நியூஹை பற்றி பார்க்க போகிறேங்க இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் சக்தி ரோடு வையம்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க இடிகரி டூ கோவில்பள்ளி ரோட்லேருந்து ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா ரெண்டே ஹால் சென்ட்டுங்க பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி நூற்றி எண்பதுங்க இந்த வீடு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி டோர் வச்சு கட்டியிருக்காங்க டிடிசிபி அப்போல் இருக்குதுங்க பில்டிங் பன் அப்ரூவல் இருக்குதுங்க இந்த வீட்டில் இண்டிவிஜுவல் போர்வில் இருக்குதுங்க இந்த வீட்டுடைய மொத்த விலை ஐம்பத்தி நாலு லட்சங்க சிறிது குறைக்கப்படும் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கீழக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க விசிட் பண்ணுங்க தேங்க்யூ